வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புரட்டாசி சனிக்கிழமை விலாக் அதாங்க பார்க்குறோம். என்னென்ன சமையல் செஞ்சோம், எப்படி சாமி கும்பிட்டோம் அதுதாங்க பார்க்க போகிறோம். துவரம் பருப்பு வேக வச்சுக்கிட்டோம், சாதம் வச்சுருக்கிறேன். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்தேன், கிட்டத்தட்ட வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பாசி பருப்பு, இது வந்து உப்பு பருப்பாக செய்வோம், உப்பு பருப்பு குழம்பா செய்வோம். இந்த தனித்தனி வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து என்னென்ன செஞ்சங்கிறத ஒரு விலாகாக கொடுத்துருக்கேங்க. நிறைய செஞ்சேங்க, அதனால தான் கொடுத்துருக்குறேன். பாருங்கள், இப்போ சாம்பாருக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டோம். இப்போ மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் எல்லாமே சேர்த்தி வேக வச்சுக்கலாங்க. இது தனியாக வீடியோவாக கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து ரசத்துக்கு தக்காளி பழம் வேகுது. செஞ்சுட்டே இருந்தேங்க, அப்படியே உங்களுக்கு எவ்வளோ நேரம் செஞ்சேங்க சமையலே. பாருங்கள், இப்போ புளி ஊற்றிக்கிட்டோம் சாம்பாருக்கு. இந்த அடுப்பில் சாம்பார், அந்த அடுப்பில் பூ பருப்புக்கு பாசி பருப்பு வேகுது, அந்த அடுப்பில் தண்ணி வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி 3 அடுப்புமே ரொம்ப பிஸியாக இருந்தது. ரசம் ரெடி பண்ணுறேங்க. இப்போ தாளிச்சுக்கிறோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு. புளிக்குழம்பு தனியாக வச்சேன், கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சேங்க. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக ஒன்று ஒன்றா கொடுக்குறேன். இது வந்து என்ன செஞ்சு எப்படி சாமி கும்பிட்டங்கிறக்காக ஒரு விலாகாக கொடுக்கலாம். சரி, சமையலே பார்த்துட்ருக்குறோமில்லங்க, அதனால சரி சமையல் விலாகாக கொடுக்கலாம். சமையல் விலாக் மட்டும் இல்லைங்க, நாங்கள் சாமி கும்பிட்டதும் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். இப்போ பாசிப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு பருப்பு இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வேக வச்சுருக்குறோம் பாருங்கள். இப்போ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க இதுவுமே. இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக வரும். என்னோடய சுவை 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நல்ல நல்ல ரெசிபி வருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சாம்பார் தாளிக்கிறேங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நாங்கள் கண்டினியூவாக பார்த்து உங்களுக்கு ரெடி பண்ண முடிஞ்சது. அப்படி பார்த்திங்கன்னா சாமி கும்பிடக்கு நாங்கள் நைட்டே ஆயிடுச்சு. விரதம் இருந்து சாமி கும்பிடுவோங்க. பாருங்கள், இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய ரெசிபி நீங்கள் எப்போ நம்மளோட சேனலில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ விசேஷம் வருது இல்லைங்க, அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய ரெசிபிஸ் இருக்கும். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடிங்க. அதுக்கப்புறமா சாம்பார், ரசம் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். புளிக்குழம்பு, உப்பு பருப்பு எல்லாம். அதுக்கப்புறமா பாயாசத்துக்கு ரெடி பண்ணுறோம். ஜவ்வரிசி சேமியா சேர்த்து பால் பாயசமாக பண்ணுங்க. இப்போ வேக வச்சுக்கலாம். அது வெந்துருச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தாளிக்கலாம். பொரியல் வந்து 2 பொரியல் செஞ்சேங்க. ஒன்று கேரட் பீன்ஸு, ஒன்று பீட்ரூட்டு. பூசணிக்காய் இந்த மாதிரி செய்வோம். ஆனால் உங்களுக்கு அது வந்து எங்களுக்கு காய்க்காரர் வராதனால வாங்கலை. இந்த 2 பொரியல் மட்டும் வச்சுட்டுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா அதையும் வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் டக்குன்னு செய்யலாங்க. நான் உங்களுக்கு தனித்தனி ரெசிபியாக கொடுக்குறேன். சூப்பராக இருந்துச்சுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது எல்லா ரெண்டு பொரியலுமே. என்னோடய சேனல் பார்த்தா என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, ஈஸியாக சீக்கிரமாக சமையல் எப்படி செய்யலாம், என்னென்ன டிஷ் செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. பிகினர்ஸாக இருந்தால் சமையல் கற்றுக்கலாம். நல்லா தெரிஞ்சவங்க என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. நல்லா தான் இருக்கும், எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது நான் பெருமைக்காக சொல்ல, உண்மையிலுமே டேஸ்ட்டாக என்னால் சமையல் பண்ண முடியுங்கிறனால தான் நான் யூடியூப் சேனலை ஆரம்பித்தேங்க. பார்க்கும்போது டேஸ்ட் தெரியாது, ஆனால் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா, நான் சொல்கிற மாதிரியே செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ பீட்ரூட் பொரியலும் ரெடி பண்ணிக்கிட்டோம். என்ன இப்போ சமையல் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க, பாத்திரம் கழுவுறது எனக்கு பெரிய தலைவலியாக இருந்தது. நான் நிறைய பாத்திரம் கழுவிட்டே இருந்தேங்க. சமையல் செய்ய பாத்திரம் கழுவு, சமையல் செய்ய பாத்திரம் கழுவு, அப்படியே தான் நேற்று எனக்கு போச்சுங்க. பார்த்திங்கன்னா நேற்று பொழுது அப்படி தான் போச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாயாசம் உங்களுக்கு ரெடி பண்ணுறோம். முந்திரி திராட்சை போடுற பாயாசத்துக்கு கண்டினியூவாக வேலை இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. இந்த மாதிரி நம்ம சேனல் நீங்கள் அடிக்கடி பார்க்க முடியாது. இந்த மாதிரி விசேஷம் வர்றப்போ தான் இந்த மாதிரி சமையல் நிறைய செய்ய முடியும். இல்லாட்டி சிம்பிளாக எங்கள் வீட்டில் என்னென்ன செய்யணும் அதை தான் ரெகுலர் வீடியோவாக கொடுத்துட்ருக்குறேன். பாருங்க, பால் பாயாசம் ஃபஸ்ட்டு ரெசிபியாக கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா 800 வீடியோஸ் கொடுத்துருக்குறேன் கிட்டத்தட்ட, அதுக்கு மேலே கூட இருக்கலாம். இப்போ வந்து திருப்பி பால் பாயாசம் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி செஞ்சேங்க. இதுதான் லாஸ்ட்டாக செஞ்சேன். இப்போ வந்து அதுக்கு மாவு ரெடி பண்ணுறேன். இப்போ எண்ணெய் காய வச்சுட்டா பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நான் மட்டுமே செஞ்சேன்னா பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரு. மற்றபடி செஞ்சது பூரா நானே தாங்க. எல்லா ரெசிபியுமே நான் மட்டுமே செஞ்சேன். அது மாதிரி விளக்குனது, பாத்திரம் கழுவுனது பூரா நானே கழுவுனுங்க. சரியான வேலைங்க நேற்று எனக்கு. பஜ்ஜி அதே மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு ஈஸியாக செய்யலாங்க. ஆளுக்கு 2 பஜ்ஜி சாப்பிட்டு டீ குடித்தோம்னா போதுங்க, திருப்தியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமையல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சுங்க. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கும்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கும்பிட்டுருவோங்க. புரட்டாசி 3ஆம் கிழமை அப்படி கும்பிடுவோங்க. முடிஞ்சால் 2ஆம் கிழமையும் கும்பிடுவோம். எப்படி சௌகரியம் கிடைக்குதோ அந்த மாதிரி கும்பிட்டுருவோங்க. பாருங்கள், இது எங்களோட பூஜா ரூமு. எங்கள் வீட்டுக்காரர் தான் பூஜை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நானுங்க. என்னை இந்த மாதிரி விளாக் டைமில் தான் பார்க்க முடியும் நீங்கள். ஏன்னா நான் சமையல் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது, நானே தான் எடுப்பேன். அதனால நான் வீடியோக்குள்ளே வர்றதில்லை. இந்த மாதிரி கோலமெல்லாம் நல்லா போடுவோங்க. இது வந்து இல்லத்தரசி கோலம் சேனலில் வரும். இந்த கோலம் சேனல் ஒன்று வச்சுருக்கிறேன், பாருங்கள். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.